Praise the Lord. 37வது நாளில் நமக்கு ஆண்டவர் சங்கீதம் 35:1, 2, 3 இதில் பாருங்க, ஆண்டவர் எனக்கு எதிராக வழக்காடுவோரின் வழக்காடும், என் மீது போர் தொடுப்போரோடு போர் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேடயமும் படைக்கலனும் எடுத்துட்டு வாங்கப்பா, எனக்கு துணை செய்ய எழுந்து வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை துரத்தி வரும் எதிரிகளை தடுத்து நிறுத்துங்க, ஈட்டியும் வேலையும் கையில் எடுத்து நானே உன்னுடைய மீட்பனுன்னு ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரன் தாவீதையா சொல்கிறாங்க பாருங்க. இந்த பாட்டுப்படி நம்ம ஜெபம் பண்ணணும். எப்படின்னா, நமக்காக கேடயத்தை கவசத்தை எடுத்துக்கொண்டு வர்றவர் யாரு? நம்ம ஏசப்பா. நமக்கு எதிராக எவ்வளோ ஒரு பெரிய படை போல பிரச்சனையோ துன்பமோ உலகில் உள்ள நெருக்கடியோ நமக்கு முன்பாக நின்னாலும் நமக்காக அவர் படைகளை தாங்கி வருகிறார். யுத்த ராஜா நமக்கு முன்பாக வருகிறார். அவர் ஒருவரே நம் மீட்பர். அதனால நம்ம அப்படி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு எதிராக போராடுபவர்களோடு நீர் போராடும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் அவர்களோடு வாதாடும் ஆண்டவரே. நீரே என் கேடயம், நீரே என் கவசம். இதை எடுத்துக்கொண்டு வாரும் ஆண்டவரே. நீர் உதவிக்கு வாரும் ஐயா. வானத்தின் சேனைகளின் தேவனாகிய பிதாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன் ஐயா. உம்மோடு எதுவுமே நிற்க முடியாதியா. என்னுடைய அவநம்பிக்கை, கவலை, பயம், பாவம், குற்ற உணர்வு, கண்டனம், தன்னம்பிக்கை அல்லது பெருமை எங்கிருந்தாலும் இவைகளை அழித்து போட்டு நான் தான் உன் மீட்பர் என்பதை என் வாழ்விலும் என் குடும்ப ஒவ்வொரு உறுப்பினர் வாழ்விலும் நீர் விடுதலையாய் நடத்தப்போகிற கிருபைகளுக்காகவும் நன்றியோடு கூட ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.